ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ குரூப் 4ல் நமக்கு 218 விஓ வேக்கன்ட் இருந்துச்சு. ஸோ இதை வந்து பார்த்தோன்னா நிரப்புறதுக்கு வந்து பார்த்தோம்னா மதுரை உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தோம்னா தடை விதிச்சிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி பார்த்துட்டு வர நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த விஓ சங்கத்தோட செயலாளர் தலைவர்லாம் சேர்ந்து வந்து பார்த்தோம்னா மதுரை உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த மனுவில் தான் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து தடை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அந்த ஆல்ரெடி விஓ ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பணியிட மாறுதல் கவுன்சிலிங் வச்சதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த வேக்கண்ட்டை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனு போட்டிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த 218 வேக்கண்ட்டை டேரெக்டாக ரெக்குயர்மெண்ட் மூலம் வந்து நிரப்பத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. விஓ பணியிட மாறுதல் கலந்தாய்வு முடிவு வரை காலி பணியிடங்களை நேரடி முறையில் நிரப்ப தடை விதித்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதில் மேலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தற்போதுள்ள தகுதி வாய்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் மனுக்களை பரிசீலித்து இடமாறுதல் வழங்கிய பின்னர் புதிய காலி பணிகளை நிரப்ப வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கு. சரிங்களா, இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு கேட்குற இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் அப்ளிகேஷன் ட்ரான்ஸ்ஃபர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இருந்து வேக்கண்ட்டை ஃபில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து மேலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருவாய்த்துறை செயலாளர், TNPSC தலைவர் பதில் மனு தாக்கல் செய்யவும் வந்து பார்த்தோன்னா மெட்ராஸ் உயர்நீதிமன்ற அமர்வு வந்து பார்த்தோன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா அந்த அப்ஜெக்ஷனை வந்து பார்த்தோன்னா பெட்டிஷன் மூலம் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து TNPSC கட்டுப்படுத்தமா என்னன்னு தெரியல. இது TNPSC எடுக்கிற முடிவு தான். அவங்க இதை கவுன்சிலிங் வச்ச பின்னாடி வந்து பார்த்தோம்னா இது நமக்கு அந்த இதுக்கு டிபார்ட்மெண்ட் கவுன்சிலிங் வச்சதுக்கப்புறம் விஓ கவுன்சிலிங் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நமக்கு Group 4 Counseling நடக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே நடக்கலாம். இது பேஸ்ட் ஆன் TNPSC முடிவு. TNPSC என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்க என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றதில் பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இது வந்திருக்க நியூஸ், இது நேற்று வந்த நியூஸ் தான். சரி, தெரிவிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you friends.